தஞ்சாவூர் திருவிசைநல்லூரில் ஸ்ரீதர் ஐயாவாள் மடத்தில் கார்த்திகை மாத அமாவாசையொட்டி புனித நீராடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இங்குள்ள கிணற்றில் கார்த்திகை அமாவாசையில் கங்கை நீர் பொங்குவதாக நம்பப்படுகிறது. இதனால் கங்கையில் நீராடுவதாக எண்ணி ஏராளமான பக்தர்கள் இங்கு புனித நீராடிச் சென்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அருகே 10 அடி நீளமுள்ள மலைப்பாம்பை வனத்துறையினர் பத்திரமாக மீட்டனர். பொன்னேரி அரசு வட்டம் பகுதியில் உள்ள வீட்டின் அருகே இருந்த மலைப்பாம்பை கண்ட அப்பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் மலைப்பாம்பை லாவகமாக பிடித்து காட்டுப்பகுதியில் விட்டனர்.
சார், லென்த்தா பிடிங்க, லென்த்தா பிடிங்க, நல்லா லென்த்தா பிடிங்க, நல்லா லென்த்தா பிடிங்க.
நீலகிரி மாவட்டம் உதகையில் சமீப நாட்களாக கரடிகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. உணவு தேடி குடியிருப்பு பகுதியில் தெரிந்த கரடி அப்பகுதியில் உள்ள சிவன் கோவிலில் நுழைந்து எண்ணெய் பாட்டிலை வாயில் கவ்விக்கொண்டு அங்கிருந்த கோவில் தடுப்புச் சுவரை தாண்டி வனப்பகுதிக்குள் சென்றது. இதனை அருகில் இருந்தவர்கள் படம் எடுத்த நிலையில் அந்த வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. மேலும் கரடியை பிடிக்க வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.